The H R from Winners Institute of Communicative English, Trichy. So in our company, like we do have tie-up with schools and colleges around Tamil Nadu, Pondicherry and Kerala. So we are currently recruiting candidates who can talk in English well and ready to relocate and work. As far as like the candidates will be recruited based on the two criteria. First, they must have their very good English fluency irrespective of any streams. Second, they need to relocate and work, and the relocation will be mostly around one fifty to two fifty kilometers from their hometown. And the next thing, like once they are recruited, they'll be called for the twenty-one days of training at Trichy, whereas the accommodation and, uh, food will be completely free of cost. After which the selection process will be handled out and they'll be appointed in the month of June to either of the schools or colleges that we have tie-up with. And after that, based on their performance, they'll have their hike in the salary after their probation period. If not, they'll be having their pay, which is C T C mentioned, like one point eight to two point five L P A. Thank you.
நாங்கள் வந்து மதுரை முக்கில் நெல்லை கருப்பட்டி coffee and Jayam home food shop நடத்திட்டு இருக்கோம். இந்த ஜாப் ஃபேர்க்கு வந்த மெயின் ரீசன் என்னன்னா, நாங்கள் பில்லிங் அண்ட் சேல்ஸ்க்கு ஆள் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் டீ கவுண்டர்லையுமே வந்து ஆள் பார்த்துட்டு இருக்கோம். லைக் நாங்களே வந்து எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துருவோம். ஸோ எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆப்ஷனே இல்லை. ஸோ இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து இருந்தாலே போதும். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் can contact. எங்களோட ஷாப் வந்து இங்கே மதுரை முக்கில் இருக்குது, சிவகங்கையில். டேரெக்டாகவே வந்து விசிட் பண்ணலாம். நாங்கள் எப்போவுமே அங்கே தான் அவைலபிளாக இருக்கோம். Thank you.
கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம் சார். நம்மளோட ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அருணாச்சலா பில்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு, அது போக நம்ம ஒரு யூடியூபருங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட யூடியூப் வச்சு நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நம்மளோட துறைக்கு இதை இன்னும் கொஞ்சம் பெருசுபடுத்தணுங்கிறதுக்காக மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட ஆள், டெலிகாலர் சம்மந்தப்பட்ட ஆளுகளை வேணும் அப்படிங்கிறதுக்காக சிவகங்கையில் நடக்கிற வேலைவாய்ப்பு முகாமுக்கு இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். அதுக்கு அக்கமெண்டேஷன் நம்ம கொடுத்துட்றோம், வெஹிக்கிள் நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுறோம். இதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க பேசிக் சேலரின்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் கொடுக்குறோம். அது போக நீங்கள் எவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்கிறத பொறுத்து உங்களுக்கு இன்சென்டிவ் மாதிரி நம்ம கொடுக்குறோம். ஒரு டீல் க்ளோஸ் பண்ணீங்கன்னா இவ்வளவு அமௌண்ட் அந்த மாதிரி ஒரு பேக்கேஜாகவும் இது போகுங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது உங்கள் தகுதி திறமைக்கு தகுந்த சம்பளம் நீங்கள் தாராளமாக எய்ம் பண்ண முடியும்.
நம்ம கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் வந்து கேரளா திருச்சூர்ல ரன் ஆகிட்டு இருக்கு. Don corporation. Branch office name வந்து வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனி, மதுரை திருமங்கலத்தில் லொக்கேட்டாக இருக்குது. கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் செக்ஷனில் வேகன்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம கம்பெனியோட பிரான்ச்சஸ் எல்லாமே தமிழ்நாடு ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்டில் பிரான்ச்சஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. Food and accommodation free, plus training டைம்னா உங்களுக்கு டபிள்யூஹெச்ஆர்டி சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து டெல்லியில் top first university, Sunrise university base பண்ணி இந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறாங்க. ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் ட்ரைனிங் டைமில் உங்களுக்கு சேலரி வந்து உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி டென் டு ஃபிஃப்டீன், சொந்த நேட்டில் நீங்கள் போஸ்டிங் ஆகும்போது டுவெண்ட்டி ஃபைவ் கே சேலரியாக இருக்கும். ஓகேங்களா?
M P V land developers and promoters நிறுவனத்துடைய chairman பேசுகிறேன். சிவகங்கையில் தலைமையிடமாக கொண்டு செயல்படுது. நானூறு பேருக்கு மேலே இங்கே லீடர்ஸ் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம், மிகப்பெரிய வருமானம் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு நிறுவனமாக இயங்கி கொண்டிருக்குங்கிறது எம்பிவி லேண்ட் டெவலப்பர்ஸ் மட்டுமே என்பதில் நம்ம பெருமை கொள்கிறோம். இரண்டு மூன்று வருடங்களும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி நாங்கள் போகிறோம். அதில் உங்களை இணைச்சிக்கிறது இல்லை, அவங்களுடைய வளர்ச்சி கட்டாயமாக நிச்சயமாக பெரிதாக இருக்கும் என்பது உறுதியை தெரிவிச்சேன்.
சரிங்களா? உங்களுக்கு தங்குறதுக்கு ரூமு, ஃபுட்டு எல்லாமே கம்பெனிலே கொடுத்துருவாங்க. இதில் வந்து சிட்டிங் ஒர்க்கு தான். எயிட் ஹவர்ஸ் ஒர்க் இருக்கும், த்ரீ ஷிஃப்ட் இருக்கும். சரிங்களா? இதை வந்து இந்த ஃபீல்டு வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு ஆஃப்டர் ஒன் இயருக்கு அப்புறம் வந்து வர உங்களே மாதிரி வர ஃப்ரெஷருக்கு வந்து நீங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறீங்க. அப்போ வந்து உங்களோட கேட்டகரி வந்து ரோல் வந்து மாறும். லைன் இன்சார்ஜாக இருப்பீங்க. உங்களுக்கு கீழே வந்து வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி வந்து ட்ரெயினப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா?
காரைக்குடி, தஞ்சாவூர் எல்லா இடத்துலையும் பிரான்ச் உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. பட் எதாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஆஃப் ட்ரைனிங் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சென்னை தான் உங்களுக்கு. ஏன்னா நம்ம ஹெட் ஆஃபீஸ் அங்கேருந்து தான் நமக்கு ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் அந்த ட்ரைனிங் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் உங்களுக்கு கண்டிப்பாக அங்கே மஸ்ட் அங்கே தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ட்ரைனிங் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு லொக்கேஷன் எங்கே இருக்கோ சூஸ் பண்ணிக்கலாம் அது. ஸோ இதுக்கு பேசிக்காக வந்து ஒரு டிகிரி படிச்சிருக்கும் சார். மினிமம் சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபோர் தான் சார். ஸோ இங்கே நம்ம பிரான்ச்சஸ் பார்த்தீங்கன்னா லைக் உங்களுக்கு கோயம்புத்தூரில் இருக்குது, சென்னையில் இருக்குது, சேலமில் இருக்குது, ஈரோட்டில் இருக்குது, தஞ்சாவூரில் இருக்குது, நாகர்கோயிலில் இருக்குது, கன்னியாகுமரியில் இருக்குது. இது லிஸ்ட் ஆஃப் பிரான்ச்சஸ் நிறையா இருக்குது சார். இருக்குது இன்னோவேட்டிவ் குரூப்.
தீனதயாள் உபாத்யாய கிராமின் கௌசல்யா யோஜனா அப்படின்ற கவர்மெண்டோட ஸ்கீம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கீம் மூலமாக கிராமப்புறத்துலேருந்து வர்ற மாணவர்களுக்கு, படித்து முடிச்சு வேலை தேடுறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் ஒன்று ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒன்றுனா மூணு மாதம் நம்ம அந்த கோர்ஸ் படிக்கணும். அந்த மூணு மாதம் முடிச்சதுக்கப்புறம் ஆறு மாதம் கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போயே ஆகணும். ஸோ நீங்கள் மூணு மாதம் படிக்கிறது, வீட்டிலேருந்து கிளம்பி வந்து அங்கே படிக்க தங்கி படிக்கணும். அந்த கோர்ஸ் நம்ம தேனி தேவதானப்பட்டியில் கல்வி இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. அந்த கேம்பஸில் நம்ம தங்கி படிக்கணும். ஸோ அந்த கோர்ஸ் வந்து முற்றிலும் ஃப்ரீ. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி வர்றது, கோர்ஸ் படிக்கிறது, திருப்பி வீட்டுக்கு போகிற வரைக்கும் எல்லாமே முற்றிலும் கவர்மெண்ட்டோட இலவசமான விஷயந்தான். சரிங்களா? இது முடிச்சக்கப்புறம் ஆறு மாதம் நம்ம வேலைக்கு போயே ஆகணும். இந்த ஆறு மாதம் நம்ம வேலைக்கு போகிறத நம்ம போயிருக்கோம் அப்படின்னு ட்ராக் பண்ணணும். உங்களோட bank passbook, salary slip, so எல்லாமே நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ என்னென்னா மூணு மாதம் திறன் பயிற்சி கொடுக்குறோம், ஆறு மாதம் வேலைக்கு கண்டிப்பாக போய் ஆகணும். ஆறு மாதம் தான் வேலைக்கு போகணும், அதுக்கப்புறமா இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இதில் வந்து நாங்கள் ஐடி ஹெல்ப் டெஸ்க் அட்டண்டன்ட் அந்த கோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ இதுக்கு டுவெல்த்து படிச்சிருந்தா போதுமானது. யாரை நம்பி போகிறது அப்படின்னு இருக்கும். தேனிக்கு போகிறோம், யாரும் தெரியாதவங்க இருப்பாங்க எப்படின்னு. ஸோ ஒவ்வொரு ஊர்லேயும் மகளிர் திட்டம் அவங்க இருப்பாங்க. சரிங்களா? பிளாக் கோஆர்டினேட்டர்ஸ், ஏபிஓ இருக்காங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும். ஸோ அவங்க மூலமாக தான் நீங்கள் வர போகிறீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருக்குன்னா அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய மகளிர் திட்டம் அலுவலர்கள், பிளாக் கோஆர்டினேட்டர்ஸ், ஏபிஓ அவங்களெல்லாம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்களோட சந்தேகங்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து யூடியூப்பில் வந்து நீங்கள் போட்டு பார்க்கலாம், இந்த கோர்ஸ் என்ன, டிடியூஜிகேஒய் அப்படின்னா என்ன அப்படின்ற கோர்ஸ் அந்த டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் நிறையா கோர்சஸ் இருக்குது. நம்ம வந்து ஐடி ஹெல்ப் டெஸ்க் அசிஸ்டன்ட் அது பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக உங்கள் ஏபிஓ, உங்கள் பிளாக் கோஆர்டினேட்டர் அவங்களாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கல்வி ஸ்கூலை பற்றி உங்கள் நம்ம எந்த இடத்துல போய் இருக்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் யூடியூப்பில் கல்வி இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் தேவதானப்பட்டி அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே தெரியும். நீங்கள் அது மூலமாக இருக்கலாம். நேரடியாக நீங்கள் வந்து பார்த்து கூட எல்லா விஷயங்களும் உங்கள் எப்படி இருக்குது, நம்மளுக்கு சேஃபானதானா அப்படின்னு நீங்கள் அஷ்யூர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இது முற்றிலும் கவர்மெண்ட்டோட இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சி, எல்லாரும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நம்மளுடைய நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா வாரி மெடிக்கல் அகாடமின்னு சொல்லிட்டு நீட் அண்ட் ஜேஇக்கான எக்ஸ்க்ளூசிவ் பயிற்சி நிறுவனம். இந்த டாக்டர் நான் படிக்கணும் இல்லை நல்ல ஒரு இன்ஜினியர் ஆகணுன்றவங்க நம்மளுடைய கோச்சிங் சென்டரில் அவங்க படிச்சுக்கலாம். டாக்டரில் பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நிறைய பணம் இருக்கிறவங்க தான் டாக்டராக படி பண்ண முடியும், படிக்க முடியும். பட் இன்னைக்கு நீட் எக்ஸாம் மூலமாக நல்ல மார்க் எடுக்கிறவங்களே டாக்டர் ஆகலாம். சரியா? ஸோ குறைஞ்சபட்ச சம்பளம் பத்தாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கலாம். உங்களுடைய சேலரின்றது உங்களோட அக்கௌண்ட்டில் பத்தாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆயிரும். ஃபியூச்சரில் நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்சென்டிவ் கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சேலரி. காரைக்குடி, சேலம் அண்ட் கோயம்புத்தூர் இங்கே எல்லாமே உங்களுக்கான லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அங்கே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
மத்திய அரசு கல்வி நிறுவனம். இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு நாற்பது இடத்துல இருக்குது. தமிழ்நா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது, மதுரையில் இருக்குது.
நம்முடைய கனரா பேங்க் ஆர்செட்டி நெசவாளர் காலனி மானகிரியில் அமைந்திருக்கிறது. ஆயிரம் பேருக்கு முப்பத்தி மூணு வகையான பயிற்சிகள் இலவசமாக கொடுக்குறோம். குறைந்தபட்சம் பத்து எ- எட்டாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். எட்டுக்கு மேலும் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பதினெட்டு டு நாற்பத்தைந்து வரை உள்ளவர்கள் இந்த பயிற்சி சேரலாம். உ- மதிய உணவு இலவசம். ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். கம்ப்யூட்டர் பயிற்சி, பெண்களுக்கான அழகு பயிற்சி, காளான் வளர்ப்பு பயிற்சி, house wiring, plumbing and sanitary work, cellphone repair and service பயிற்சி. எல்லோரும் கலந்து கொண்டு பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன்.
என்னோட கம்பெனி பேர் Doctors Med Pharmaceutical company private limited என்னோட கம்பெனிக்கு வந்து சேல்ஸ் சேல்ஸ் மேனேஜர் இந்த விஷயத்துக்காண்டி நான் ஜாப்பை வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறணும், இன்சூரன்ஸோடைய தேவை என்ன அப்படிங்கிறத அவங்கள புரிய வச்சு அந்த பாலிசியை கேன்வாஸ் பண்ணுறது. அப்போ அந்த பாலிசியை கேன்வாஸ் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன எல்ஐசி எப்படி கொடுக்கும்னா கமிஷனாக கொடுக்கும். நீங்கள் பார்ட் டைம் ஒர்க்கு தான். இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டே இந்த வேலையை பார்க்கலாம். இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்து தான். இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுத வேணாம், உங்கள் மதரை எழுதக்கூட கூட எழுத சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா இது ஒரு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி தான். பதினெட்டு வயசுலேருந்து எழுபது வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த ஸ்கீமில் சேரலாம். ஆனால் படிச்சிருக்கிறது டென்த்து இருக்கணும்.